வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சூரி இப்போது காமெடியை விட்டுவிட்டு முழுநேர ஹீரோவாக மாறிவிட்டார். விடுதலை அவருக்கு ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்த நிலையில அடுத்தடுத்த படங்களிலும் ஹீரோவாக கமிட் ஆகி வருகிறார். அதில் சசிகுமார், உன்னி முகுந்தன் ஆகியோருடன் இணைந்து இவர் நடித்திருக்கும் கருடன் இப்போது ரிலீஸுக்கு தயார் நிலையில் உள்ளது. அதன் போஸ்டரை சூரி தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளார். அதன்படி கருடன் மே மாதத்தை குறிவைத்து வெளியாக இருக்கின்றது. ஆனால் திகதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் இந்த மாத இறுதியில் படம் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. துரை செந்தில்குமார் இயக்கியுள்ள இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இதன் மூலம் சூரியும் இந்த மே மாதம் ரேஸில் களமிறங்கியுள்ளார். மேலும் இந்த வருடம் ஆரம்பித்ததிலிருந்து தமிழ் சினிமாவில் வெளியான படங்கள் பெரிய அளவில் கவனம் ஈர்க்கவில்லை. ஆனால் மே மாதம் தொடங்கி வெளியான அரண்மனை போர் வெற்றிக்கான பிள்ளையார் சுழியை போட்டது. அதனையடுத்து இன்று வெளியான ஸ்டார் படமும் நல்ல விமர்சனங்களை பெற்று வருகின்றது. இப்படி மே மாதம் ராசியான மாதமாக மாறியுள்ளது. அந்த வரிசையில வெளியாகும் கருடன் வெற்றி வாய்ப்பை தட்டி தூக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வாரம் சந்தானம் நடிப்பில் உருவாகியுள்ள இங்க நான் தான் கிங்கு படம் வெளியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. யாரெல்லாம் இப்படியான படங்களுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, நீங்க யார்கிட்ட ஃபேன்ஸா இருக்கிறீங்க? ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.